வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு உங்களுடைய உங்களை நான் நேரடியாக சந்தித்து உரையாடியது. என் குரல் வழி தான் உங்களுக்கு நான் என்னுடைய நான் பெற்ற அறிவை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். சரி, இன்றைய இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ நான் என்னுடைய நந்தவனத்தில் நான் நின்றுட்டு இருக்கிறேன். என்னுடைய அன்றாட நிகழ்வுகள், ஒரு நாள் நிகழ்வு, காலையில் வந்த உடனே நந்தவனத்தில் என்ன நடக்கும், என்ன செய்வேன்னு சொல்கிறது சின்னதாக காட்டுவதற்கு நந்தவனத்தை ஒரு பார்வை. மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு. நேற்று முன்னிரவில் மழை பெஞ்சிருக்கு. அது குளுமையான சூழல், கொஞ்சம் வாகன போக்குவரத்துடைய இரைச்சலும் கம்மியாக இருக்குது. நெடுஞ்சாலை பக்கத்துலேயே என்னுடைய nandavanam அமைஞ்சிருக்கிறதுனால இங்கே நிறைய வந்து சவுண்ட் பொல்யூஷன் இருக்கும், வாகன இரைச்சல் இருக்கும், மாசு அதிகமாக இருக்கும், ஒலி மாசு. அதனால் இப்போ கொஞ்சம் குறைஞ்ச ஒரு சூழலில் நான் உங்களுக்கு இந்த காணொலியை உங்கள் முன்ன வைக்கிறேன். வாங்க, நாம் நம்முடைய இன்றைய அன்றாட நிகழ்வில் நந்தவனத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கு nandavanam, என்னுடைய அலுவலகம். அலுவலகம் பெருசாக அப்படி சொல்ல முடியாது, சின்னதாக ஒரு ரூம், எனக்காக கட்டப்பட்ட ஒரு ரூம். இதில் மின் வசதி இல்லாதனால நான் இங்கே வந்து அந்த அவசர கால பயன்படுத்துகிற ஒரு விளக்கு வச்சுருக்கிறேன், எமர்ஜென்சி லைட்டு. இது உள்ள நான் வந்து எனக்கு தேவையான ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இதை பயன்படுத்தியிருக்கிறேன். தொங்கு செடிகள் சிலது இருக்குது. இங்கே நிறைய அடுக்கி வச்சுருந்தேன் கேக்டஸும் சக்குலண்ட்டும். இந்த இதில் வெளிப்பூனைகள் வந்து இங்கே நிறைய தொல்லை கொடுக்குறதுனால எல்லாம் உருட்டி விட்டுடுச்சு, எல்லாம் கலைஞ்சு போய் கிடக்குது. ஒரு குடும்பம் வசிக்குது இங்கே, பூனை குடும்பம், குட்டி வேற போட்டுட்ருக்குது. அந்த சூழலில் அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணது வேறு வழி இல்லாமல் நான் வந்து இது தோட்டமே சக உயிரிகளுக்கான தோட்டம் இது. அதனால் அது அப்படியே நான் வந்து என்னோட வாழ்ந்துட்டுருக்கு வைங்களேன். இது நீங்கள் பார்க்குறது இப்போது இங்கே இன்டோர் பிளான்ட் மாதிரி ஹேங்கிங் பிளான்ட் இது. இது ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோஸில் போட்டிருக்கிறேன். பூனை வால், மங்கி டெய்ல் சில பேர் சொல்கிறாங்க nursery ங்களில், கேட் டெய்ல் சொல்கிறாங்க, பூனை வால் நான் அப்படி வச்ச பேர் இது.
இது nursery யினுடைய இது. இது பாருங்கள், இது ஜிஜி பிளான்ட்டு. இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும் பாருங்கள். ஜிஜி பிளான்ட்டு, மணி பிளான்ட்டினுடைய பல்வேறு வகைகள் வச்சுருக்கேன். இது ரொம்ப விலை அதிகமானது, ஆன்லைனில் வர வச்சு அதை டெவலப் பண்ணது. இது தோட்டம், இது வந்து ஆய்வு நிலையம் கூட, அறிவு பகிர்மான பிரிவு மற்றும் ஆய்வு நிலையம். இதெல்லாம் பாருங்கள், pillor cactus வகையில் அருமையான வகைகள் இதெல்லாம் என்கிட்ட. ஜிஜி இதில் கருப்பு, இது பச்சையும் இருக்குது, கருப்பு. கருப்பு விலை அதிகம். இப்படியே நம்ம பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னால் எனக்கு வழி இங்கே வழி நெடுக வந்து நான் அந்த ஆப்பிள் பெட்டிகளை வச்சுருப்பேன். ஆப்பிள் பெட்டிகள் தான் நம்முடைய செடிகளே இருக்கும். இங்கே இடம் பத்தாதனால வேறு வழி இல்லாமல் நான் இதில் மறுபடியும் வெளியே வச்சுட்டு ஒரு அரை டன் வெயிட்டை வெளியே வைக்கணும் அன்றாடம். நான் அதுக்கு முன்னால் இது என்னுடைய நான் வந்த உடனே இந்த ரூமை பெருக்கிட்டு இங்கே தான் உட்காந்து நான் தொழுவேன். சின்னதாக ஒரு என்னுடைய தொழுகை இது. நான் திருவேதமாக நான் அன்றாடம் நான் ஓதுகிற திருக்குரானுடைய ஒரு பிரதி நான் வச்சுட்டு இதில் ஒரு பக்கத்தை நான் ஓதிட்டு தான் என்னுடைய அன்றாட நிகழ்வை பொழுதை நான் தொடங்குவேன். இங்கே நந்தவன பொழுதுகளை இன்றைய வாசிப்பாக வந்தது எனக்கு வழக்காடுதல் சம்மந்தமாக ஒரு கட்டளை வந்துச்சு. அது அதாவது நயவஞ்சகர்களுக்கும் தீமை புரிபவர்களுக்கும் வழக்காடாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு இறை கட்டளையில் நான் வாசித்தேன். அது இன்றைய பசுமையாக மனசில் பதியும். ஓகே, இது சமய சொற்பொழிவு கிடையாது, nandavanam சம்மந்தமான விஷயம் பேசுவதற்காக தான் இந்த காணொலி. இருந்தாலும் என்னுடைய அன்றாட நிகழ்வில் ஒளிவு மறைவு இல்லாமல் என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுவதற்காக இதுவும் சொன்னேன், என்னுடைய பங்களிப்பு. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது. நான் ஆக்சுவலாக இந்த தோட்டத்தை கேக்டஸுக்காகவும் adenium அறிமுகப்படுத்துவதற்காக தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் மக்களுடைய இங்கே வாழும் சூழலில் இவங்க விரும்புகிறது ரோஜா செடிங்க, மல்லி செடிங்க, செம்பருத்தி செடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிறிய ஒரு வட்டத்துக்குள்ளே என்னை அடக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அல்லி தொட்டி, மீன் தொட்டி, அல்லி அல்லி தொட்டி இது. இதில் மீன் நிறையா போட்டு வச்சுருக்கேன் கொசு சேராமல் இருக்கிறதுக்கு. இது அன்றாடம் வந்து இதுக்கு தீனியும் போடுவேன் தனியாக. இங்கே இது இது ஒரு சின்ன ஒரு அமைப்பு நான் வச்சுருக்கிறேன். இங்கே இன்டோர் பிளான்ட் அமைப்பு இது. ஸ்னேக் பிளான்ட்டு, அக்லோனிமா, பிறகு வில்வத்தினுடைய வகைகள், இது அவுரி, இப்படி சில plants இந்த இடத்துல இருக்குது பார்க்குறது. Song of India. எனக்கு இந்த தோட்டத்தை பற்றி சொல்லணும்னா முதல் ரசிகன் நான் இதுக்கு.
பிறகு தான் மற்றவங்க மற்றவங்களுக்கான விற்பனை நிலையமோ மற்றவங்களுக்கான இதாகவோ முதல்ல வந்து நான் என்னுடைய ரசிகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே செடிகள் போடுவேன். ரெண்டாவது வந்து ஆய்வு நிலையில் இங்கே என்ன வளரும்னு சொல்லிட்டு நாம் இது பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இங்கே நம்ம செடிகளை வந்து நடுவோம். பார்த்துட்டு செவ்வரளி இது இது ரங்கு ரங்கூன் கிரீப்பரு, ரங்கூன் மல்லி. சமீப காலமாக எனக்கு நிறைய தொல்லை கொடுத்தது இது இந்த வெட்டுக்கிளி தான். பாருங்க, இந்த வெட்டுக்கிளி ரொம்ப தொல்லை கொடுத்துச்சு எனக்கு. படப்படையாக எடுத்து வெளியே போட்டுருந்தேன். படப்படை அப்படியே சார சாரியாக வந்து படையெடுத்து வந்துச்சு. நீங்கள் பார்க்குறது போகன் வில்லாவுடைய ஒரு ஒரு செடி இது. இது வெஸ்ட் பெங்கால்லேருந்து வர வச்சு இங்கே டெவலப் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய செடிகள் இருக்குது. தள்ளியும் ஒரு பாருங்கள், ஒரு அல்லி குளம் சின்னதாக குட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்க அப்படியே நம்ம போவோம். இது சன்ரோஸு தொங்கு செடி. கேக்டஸில் வந்து மீன் முள் கல்லி, ஃபிஷ் போன் cactus. சில கொடிகள் நான் வந்து இதுலேருந்து வர வச்சது, கேரளாலேருந்து வர வச்சு டெவலப் பண்ண கொடிங்க இதெல்லாம். இது ஸ்னேக் பிளான்ட்டில் இன்னொரு வகை. இது நடுவுக்காக காத்துருக்கு adenium. நட்டு சீக்கிரம் நடவு செய்யணும் இதை, இல்லைன்னு சொன்னால் காஞ்சி போய் டீஹைட்ரேட் ஆகிடும். போன மழையில் நான் வெளியே எடுத்து வச்சேன். வாங்க சின்னதாக ஒரு பார்வை சுற்றி பார்த்துருவோம். கோலியஸ் இதெல்லாமே பாருங்கள். இடம் எனக்கு ரொம்ப நெருக்கடி. இவ்வளோ தான் என்னுடைய தோட்டமே பாருங்கள். சைஸ் இது சின்ன கிரா கிரவுண்டு ஒரு வாடகையில் நான் எடுத்து இதை செய்துட்டு இருக்கேன். adenium, அழகான adenium, ரெண்டு விதமான நிற பூக்கள் வந்து பூத்துட்டுருக்கு. மறுபடியும் வந்து ஒரு நான் கிராஃப்டிங் பண்ணி வச்சுருக்கேன் அதை. இது சமீபத்து நோய் தாக்கி சரியான இது ஒரு அழகான ஒரு டிசைனாக மாறி இருக்குது பாருங்கள். இது ஒரு கோல்டன் லீஃப் செடி இருக்குது. நம்ம பார்க்குறது இது குபேரன் செடி. இது அமிர்தச லில்லின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லில்லினுடைய இது. இது சைனா டால் அப்படின்னு சொல்கிற ஒரு செடி. இன்னும் கொஞ்சம் இந்த வீடியோ நீண்டு இருக்கும், பொறுத்துக்கணும். இது ஹோயான்னு சொல்கிறது. நல்ல வளமாகவும் இருக்குது என்கிட்ட, அதை காட்டுறேன்.
நெருக்கலான ஒரு சூழலில் நான் உங்களுக்கு இந்த தோட்டத்தில் காட்டிகிட்டு இருக்கேன். இதுதான் ஹோயா. இது வந்து ஆந்திரா மல்லி சொல்கிறாங்க. வாசனை இல்லாத காக்கட்டான் மாதிரி ஒரு செடி இது. வாழை விற்பனை கொண்டு வந்த வாழை இது வாங்காத தேங்கி போய் இப்போ மரமாயிடுச்சு. இதெல்லாம் இப்படி தான் ஆப்பிள் பெட்டியில் செடிகள் விற்பனைக்கு தயாராகுது. அப்படியே நேராக இதுதான் வந்து கேட்டு. இன்னும் நான் ஓப்பன் பண்ணலை. உங்கள் வீடியோ போடுறதுக்கு இரைச்சல் கம்மியாக இருக்கிற சூழலில் உங்களுக்கு நான் இதை இது பண்ணுறது காட்டிகிட்டு இருக்கேன். இது பாருங்கள், அலமண்டா. இது அழகான கலரு, சிவப்பு கலரும் நான் வர வச்சுருக்கேன். சிவப்புன்றது மெரூனு, ரொம்ப விலை அதிகம். அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. க்ரௌன் லில்லி இது எல்லாமே ட்ரிம் பண்ணி கொஞ்சம் அழகுபடுத்த வேண்டியது இருக்குது. இது பாருங்கள், இதுவும் வந்து அடிதண்டில் நோய் தாக்கி பிறகு சரி செய்யப்பட்ட இதுதான். நீங்கள் ரஃப்பாக யூஸ் பண்ணாவே போதும். மண் மண்ணை வந்து இதனுடைய மண் அமைப்பு, அடிநிலத்தோட மண் அமைப்பில் நிறைய வந்து சிறு கற்களை சேர்த்துக்கிங்க. நல்ல ட்ரைனேஜ் இருக்கணும், தண்ணி ஊற்றணும்னு போயிடணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் அடிக்கடி என்ன சொல்லுவேன்னு சொன்னால், செடிகள் வந்து பேங்க் வசதியெல்லாம் கிடையாது. பேங்க்கெல்லாம் அக்கௌண்ட்டு வச்சுக்காது. செடிகள் இதுக்கு பேங்க் அக்கௌண்ட்லாம் கிடையாது. அதனால் வந்து எவ்வளோ நம்ம நீர் நீர் ஊற்றுறோமோ அந்த நீரை தனக்கு தே தேவையான நீரை வாங்கிட்டு அது விட்டுடும், பிற செடிகளுக்கு விட்டுடும். அதே மாதிரி இன்னொரு சொல்லும்போது நான் கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன், செடிகள் வந்து எப்போவுமே தற்கொலை பண் பண்ணிக்காது. நாம் அதிகமாக தண்ணி ஊற்றி தான் அதை சாவடிச்சிருவோம். தண்ணி இல்லைன்னா கூட இது வாழறதுக்கான முயற்சியை பண்ணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி அது வெட்டப்பட்டாலோ கிள்ளப்பட்டாலோ இல்லை உண்ணப்பட்டாலோ ஆடு மாடுகளால் அது மீண்டும் மீண்டும் வந்து முளைக்க தான் பார்க்கும் ஒழிய அது சாக பார்க்காது. மனிதன் தான் வந்து நிராசை அடைஞ்சு தற்கொலை பண்ணிக்க பார்ப்பான் அப்படின்னு சொல்லுவேன். அது உண்மைதான். அதனால தான் இதை காட்டுறோம். இது நோய் தாக்கல், கடும் நோய் தாக்குதலுக்கு ஆளாகி உயிர் பொழிச்சு வாழ்கிற அழகான ஒரு adenium adenium செடி இது. இது ரெண்டு பக்கமாக நான் வந்து அந்த இதை வச்சுருக்கிறேன். என்னுடைய ஆஃபீஸுக்கு நேராக ரெண்டு பகுதியிலையும் அந்த ரங்கூன் மல்லி வச்சுருக்கேன். இடம் இருந்தால் இன்னும் பெரிய அளவில் நம்ம இதை செய்ய முடியும். எல்லாம் இது ஒட்டு போட்ட செடிகள் மறுநடவு செய்து வச்சுருக்கிறேன். இது பாரிஜாதத்தினுடைய ஒரு வகை, கேரளாவில் கிடச்சிது எனக்கு. அங்கே சின்ன செடி வர வச்சு நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. பெரிய இதில் போட்டு வச்சுருக்கேன். இது இன்னொரு அல்லிக்குளம், செயற்கை அல்லிக்குளம். அதை பாருங்கள், இன்னொன்று வச்சுருக்கிறேன். எல்லாத்துலேயும் மீன் இருக்கும், பாசையும் இருக்கும். இதெல்லாம் சீர்பட வேண்டும், சீர்படுத்தணும் எல்லாத்தையுமே.
மேலே பார்க்குறது முன்னால் பார்க்குறது பெட்ரியான்னு சொல்லிட்டு ஒரு செடி. இது அழகான சரசரமாக நீல வண்ண பூக்களை பூக்கிற செடி. இது ஒரு மருத்துவ நொச்சி தெரியும் உங்களுக்கு எல்லாம். உங்களுக்கு சிவப்பு நொச்சியும் இருக்குது, இது சாதாரண நொச்சி. இது பாருங்கள், மல்லி, இது அடின்னு என்ன அழகான ஒரு மலர்களை பூத்துருக்கு. போகன்வில்லா, இது தாய்லாந்து மேங்கோ. நம்ம தோட்டத்துக்கு வளர்த்து காட்டுறதுக்காக சில செடிகளை நானே வந்து இங்கே வளர்த்து காட்டு இது பண்ணுறேன். இது எலாங் எலாங்கு, இது வாட்டர் ஆப்பிள். இது இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது சப்போட்டா, இது பாரிஜாதம். இது வந்து லில்லியில் உள்ள வகை. இது இது ஆன்லைனில் வர வச்சு டெவலப் பண்ணிகிட்ருக்கிறேன். இது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு லெமன் கிராஸு, அக்லோனிமா லிப்ஸ்டிக். இது இது புன்னை மருத்துவ மலர்கள். இது சுற்றி இப்படியே வந்து இந்த இதில் நிறைய செடிகள் வச்சுருக்கிறேன். பப்பாளி செடி தொலைவாக இருக்குது. மேலே வந்து இது ஷேடு போட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் இது எல்லாமே வந்து நிழல் பகுதியில் வளர செடிகள். அங்கங்கே அங்கங்கே பதியம் போட்டு செடிகளை டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதுவும் வந்து லட்சுமி தரு சொல்கிற ஒரு செடி, லட்சுமி தரு. வெளியில் சத்தம் அதிகமாக இருக்கிறதுனால என்னுடைய குரல் உங்களுக்கு கம்மியாக கேட்கலாம், மன்னிக்கங்க. இதுக்கு மேலே அதிகமாக என்னால் சத்தமாக பேச முடியாது. இது பாருங்கள், இப்போ பெரிய லெவலில் இருக்கிற இது கள்ளி வகை செடி. இது பிரம்ம கமலம்னு சொல்லிட்டு நாம் சொன்னால் தான் தெரியும். இது இது பெரிய லெவலில் வளர்ந்துட்டு வருது. கலடியம், பவழமல்லி, அப்படியே பார்த்துட்டு வாங்க. வெத்தலை, இது வந்து அத்தி, துருக்கி அத்தி, ரப்பர் பிளான்ட்டு, ஃபிக்கில் ஒரு வகை. இது பெடல் ஃபிக்குன்னுவாங்க. ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பெட்ரியா. அந்த பெட்ரியா அது ரப்ப அந்த இது சொல்லுவாங்க, என்ன சொல்கிறது, அந்த உப்புத்தாள் இருக்கு இல்லையா, உப்புத்தாள் செடின்னு சொல்லுவாங்க இதை. ஏன்னா இது சொர சொரன்னு இருக்கிறதுனால இது மாதிரி சொல்லுவாங்க. இது மாயக்கீரை. இது மார்னிங் க்ளோரி மேலே ஏறிட்டு கூட இங்கே இது ஒரு மாமரத்தினுடைய ஒரு வகை. விற்பனை கொண்டு வந்தது. வாங்காத பட்சத்தில் இதை நம்ம தோட்டத்தில் நடுவோம். நட்டு அவங்களுக்கு எப்படி வளர்க்குற முறையை கற்றுக் கொடுப்போம். இதுவும் ஒரு மீன் தொட்டி. இங்கே இந்த தண்ணீர் வந்து மேலே டேங்க்லேருந்து கீழே கொட்டுறதை இங்கே சேகரித்து நாம் இது மீன் தொட்டியாக மாற்றி வச்சுருக்கோம். இது ஒரு பகுதி நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு வாங்கிட்டு அந்த கையெல்லாம் கடையில் ஃப்ரிட்ஜு வந்து அதனோட இதை வாங்கிட்டு வந்து நம்ம இதை ஸ்டாண்டு மாதிரி பயன்படுத்திக்கிறோம். இது நல்லா வசதியாக இருக்குது.
இப்படி நம்ம முன்னே நகர்ந்து போகிறோம் நந்தவனத்துடைய ஒரு பகுதியை காட்டுவதற்கு. இப்போ ஸ்னேக் பிளான்ட்டு ஃபேமிலி ஃபேமிலியாக இருக்குது. பிரம்ம கமலம் நிறைய இடங்களை நான் வச்சுருக்கிறேன். இது சீதா, ராம் சீதா. இது அப்படியே பார்த்துட்டு வாங்க. வீட்டு இருக்குது. இது கொய்யா எல் ஃபார்ட்டி நைன் சொல்லுவாங்க, லக்னோ ஃபார்ட்டி நைன் சொல்லுவாங்க. நல்ல பெரிய பெரிய கால் கிலோ அளவு காய் காய்க்குது. ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இது காமினின்னு சொல்கிறது. அந்த செடி ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், பெரிய வகை இது. இது அரிசியா ஃபார்முடைய சிவப்பு ரெட்டு. இது இது கேரளாலேருந்து வர வச்சேன். கல்லில் பல வகை. இந்த செடி வந்து அடிநயத்துடைய ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் இது. ஒவ்வொரு பூவாக பூத்துட்டுருக்கு. என்கிட்ட இடவசதி நிறைய இருந்ததுன்னா இது அழகாக தோட்டத்தை இன்னும் சீரமைக்க முடியும். இது ஒரு பழச்செடி பாருங்கள், எல்லாம் பழங்க காய்ச்சிட்டு இருக்குது. என்ன பழச்செடின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் அடிங்க. நீங்கள் இது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இங்கேயும் வந்து ஒரு மீன் தொட்டி வச்சுருக்கேன். இது டான்சிங் ஆர்ச்சிட் சொல்லுவாங்க, ஆர்கிடு. செடிங்களை எப்படி நான் வச்சுருக்கிறேன். இந்த பகுதி எல்லாமே வந்து அடைப்பாக இப்போ செடியை எடுத்து ஒவ்வொன்றும் வெளியே வைக்கணும். இதுதான் வந்து நான் சொன்னேன் அந்த எல் ஃபார்ட்டி நைன் கொய்யா. ஒரு முருங்கை மரம் இருக்குது, பப்பாளி garden இல். இது மெக்சிகன் கிரீப்பர் இது. அதே மாதிரி கொடி ரோஜா. ஒரு பாப்பா தலையில் டேபிள் ரோஸ் வச்சுருப்பாங்க எப்போவுமே தோட்டத்தில் welcome சொல்கிற மாதிரி. சேஞ்சிங் ரோஸ் இருக்கு கீழே. ஏசு கிரீட முள் இது. பெரும் பகுதி உங்களுக்கு இங்கே காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். பாருங்கள் காமினி. இங்கேருந்து பார்த்தா என்னுடைய ஆஃபீஸுக்கு தெரியும். இப்போது நடுவில் இருந்து நான் பேசியிருக்கேன். நல்ல நண்பர்களே, நீண்ட ஒரு வீடியோ உங்களுக்கு என்னுடைய நந்தவனத்துக்கு உள்பக்க பக்க பகுதியிலிருந்து உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். ஒரு கொஞ்சம் நீண்டு நீண்ட ஒரு வீடியோ ஆகிடுச்சு இது.
மேக்ஸிமம் உங்களுக்கு பெரும்பகுதியை வந்து நான் காட்டிட்டேன். என்னுடைய நந்தவனத்தினுடைய நந்தவனத்தினுடைய ஒரு பகுதி. இதை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு செடிகள் என்னுடைய மாடி தோட்டத்தில் இன்னும் இருக்குது. அவர் கொண்டு வந்து அமைக்கணும்னு சொன்னால் ஒரு நாலு கிரவுண்ட் இடம் தேவைப்படும் எனக்கு. அந்தளவுக்கு என்கிட்ட மாடியில் செடிகள் இருக்குது. எல்லாமே வந்து ஆய்வு நிலையில் என்னுடைய இந்த பகுதியில் வளருமா என்று சொல்ல சொல்லி பார்ப்பதற்கான ஒரு ஆய்வு நிலையில் கொண்டு வந்த செடிகள் எல்லாமே இது இன்றைக்கி வளர்ந்து இங்கே ஒரு பெரும் தோட்டமாக மாறி நந்தவனமாக மாறி நிற்கிது. சாதாரண ஒரு தோ என்னுடைய ஆசைக்கு வளர்த்த செடிகள் இன்றைய செடிகள் வளர்த்தது போக இன்றைக்கு ஒரு ஆய்வாளனாகவும் விற்பனையாளர், நந்தவனத்தினுடைய உரிமையாளனாகவும் விற்பனையாளன் விற்பனையாளனாகவும் சொல்லித் தருவனாகவும் அடுத்தவரைக்கும் என்னுடைய கருத்துக்களை பகிர்பவனாகவும் அறிவை பகிர்பவனாகவும் இன்றைக்கி என்னை இந்த சூழல் வந்து மாற்றிருக்கு. நான் ஏன் இந்த நிலைக்கு வந்தேன்னு சொல்லிட்டு அதையும் சுருக்கமாக ஓரிரு வார்த்தையில் சொல்லப்போனால், என்னை சுற்றி வந்து இங்கே ஒன்றுக்கு மூணு அனல் மின்சார நிலையங்கள் இருக்குது, எரிவாயு சேமிப்பு கிடங்குகள் இருக்குது, கச்சா எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள் இருக்குது, சுற்றுச்சூழல் ரசாயன ஆலைகள் இருக்குது. சுற்றுச்சூழல் மிகவும் மோசமான ஒரு நிலையில் ஒரு பெரு நிறுவனத்தில் மேலதிகாரியாக இருந்துட்டு வேலை செய்துட்டு இருந்த நான் அதெல்லாம் விட்டுட்டு, அந்த அதிகாரத்தை அந்த வசதிகளை விட்டுட்டு இன்றைக்கி சாதாரணமாக ஒரு நெடுஞ்சாலையில் nandavanam சொல்லிட்டு ஒரு தோட்டம் அமைச்சு ஒரு தோட்டக்காரனாக அந்த சூழல் காப்பதற்காக என்னால் முயன்ற ஒரு அணில் முயற்சியாக இந்த முயற்சியை நான் மேற்கொண்டுட்டு இருக்கேன். அந்த மே அந்த முயற்சியின் விளைவாக, ஒரு சிறு முயற்சியின் அந்த விளைவாக கிடைச்ச இந்த செடி கொடிகள் தான் நமக்கு நம்மை காப்போம்னு சொல்லிட்டு கா காப்போம், நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு சீரமைக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை எனக்கு ஆழமாக இருக்குது. ஏன்னா நமக்கு முன்னால் படைக்கப்பட்ட படைப்புகள் இதெல்லாமே வந்து எல்லா உயிரினங்களும் படைச்சிட்டு தான் கடைசியில் வந்து மனித படைப்பே நிகழுது. நீங்கள் அறிவியல் ரீதியாக எடுத்தாலும் சரி, ஆன்மீக ரீதியாக எடுத்தாலும் சரி. அதனால் இயற்கையை வந்து மனிதன் அதை கெடுக்கும்போது, இயற்கையை வந்து அழிக்கும்போது பேரிழிவு சந்திக்கிற சூழலில் என்னால் முடிஞ்ச சில முயற்சியாக வந்து இந்த இயற்கைக்கு சிறு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த தோட்டக்காரனாக இந்த தோ அந்த கார்டனில் நின்றுட்டு இருக்கிறேன். வாங்க நாம் எல்லோரும் சேர்ந்து மிக சிறந்த ஒரு அமைப்பாக இந்த பூமியை பந்தை வந்து மா மாற்றுவோம். என்னோட நீங்கள் ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திப்போம். இந்த இவ்வளோ நேரமும் வந்து இந்த காணொலியை நீங்கள் நீண்ட காணொலியை பார்த்ததற்கு உங்களுக்கு நன்றி. Bye bye.